வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. நான் உங்கள் கேரளா MRK Guru Manikandan, Guru Jothishalayam, Kerala, Palakkad. அப்போ இந்த பதிவுல நாம பார்க்க போறது எந்த மாதிரி அமைப்பு இருந்தா நமக்கு வந்து மருத்துவராகும் அமைப்பு கூடுதல், மருத்துவராக ஒரு டாக்டரா இருக்கக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கும், டாக்டருடைய இன்ஃப்ளூயன்ஸ் நமக்கு அதிகமா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்ப நான் சொல்ல போறேன். அப்போ இந்த மருத்துவர் படிப்புக்கு தேவையானவர் முதன்மையானவர்னாவே புதன். புதனுக்கு பேர் வைத்தியர்னு. ஏன்னா தன்வந்திரி அவதாரம் எடுத்தவர் பெருமாள். அப்போ புதன் தான் வைத்தியர். அப்போ அந்த புதன் எந்தெந்த வீட்டுல இருந்தா இந்த வைத்தியருக்கு சம்பந்தப்பட்ட அமைப்பு வரும் அப்படிங்கிற ஒரு ஜாதக கட்டத்துல ஒரு ஒரு அமைப்புகள் இருக்கிறது இந்தந்த வீட்டுல இருந்தா. அப்ப புதன் சூரியன் வீட்டில் இருந்து, அதே போல செவ்வாயுடைய வீட்டில் இருந்து, அதே போல ராகு கேது இணைவோட குரு வீட்டில் இருந்தால், செவ்வாய் ராகு புதனாக குரு வீட்டில் இருந்தால் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கு. அப்போ இது வந்து ஒரு ஜாதகத்துல நம்ம சொன்ன அமைப்பை நான் உங்ககிட்ட சொல்றேன். அப்ப இந்த ஜாதகத்துக்கு, இந்த ஜாதகம் பாத்தீங்கன்னா 30/7/1985 பிறந்த ஜாதகம். 30/7/1985 9:45 AM திருவனந்தபுரத்துல பிறந்த ஜாதகம். இந்த ஜாதகம் கன்னி லக்னம். கன்னி லக்னம், லக்னத்துக்கு 2இல் சனி கேது, 3இல் மாந்தி, 4இல் சந்திரன். தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் 3ஆம் பாதம், 4இல் சந்திரன், 5இல் குரு, அதாவது ராசியாதிபதி 5இல் நீச்சம், ராசியாதிபதி குரு 5இல் மகரத்தில் நீச்சம். அதே போல மேசத்தில் ராகு, மேசத்தில் ராகு, மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன் செவ்வாய், கடகத்தில் சூரியன் செவ்வாய், சிம்மத்தில் புதன். அப்போ லக்னத்துக்கு 2ல சனி கேது, லக்னத்துக்கு 3ல மாந்தி, லக்னத்துக்கு 4ல நமக்கு சந்திரன். அப்போ இந்த ஜாதகத்துக்கு நான் பலன் சொன்னப்ப பாத்தீங்கன்னா, இந்த ஜாதகத்துக்கு எப்படி பலன் சொன்னா, என்னோட விதியில நான் கண்டுபிடிச்ச ஒரு விதியில 2க்கு கேந்திராதிபதிகள் வலுத்திருந்தா, 2க்கு கேந்திராதிபதிகள் வலுத்திருந்தால் அந்த வீட்டுல சென்ட்ரல் கவர்மெண்ட் உத்தியோகமோ அரசு உத்தியோகமோ வரும் அப்படிங்கிறது பதில். அப்போ இந்த ஜாதகத்துல பாத்தீங்கன்னா 2க்கு கேந்திராதிபதி அப்படிங்கிறப்போ 2க்கு கேந்திரத்தில் குரு நீச்சமா இருக்கார். ஆனா சுபகிரகம் மகரத்தில் நீச்சமா இருக்கார்.
அதே போல 2க்கு 7 மேசத்துல ராகு, மேச ராகுவா பலமா இருக்கார். பட் அவரும் பாவ கிரகம் பலமா இருக்கார். அதே போல 2க்கு 9 சுக்கிரன், அங்கேயும் சுபகிரகமா சுக்கிரன் பலமா இருக்கார். சுக்கிரன் சுபகிரகமா பலமா இருந்து சந்திரனை பார்க்கிறார். அந்த குரு கடகத்தில் இருக்கும் சூரியன் செவ்வாயை பார்க்கிறார். சூரியன் செவ்வாய்னா யூனிஃபார்ம்னு அர்த்தம். சூரியன் செவ்வாய் சேர்ந்திருந்தாவே பொதுவா யூனிஃபார்ம், அதிகாரத்துறையை சேர்ந்தவராக இருப்பார், அதிகாரத்துறையில் சம்பந்தப்பட்டு இருப்பார், இல்லைன்னா அதிகாரத்தால் சங்கடப்பட்டு இருப்பார். இந்த விஷயம். அப்போ அந்த சூரியன் செவ்வாய் வீடு கொடுத்த சந்திரன் குருவோட வீட்டுல 6ஆம் வீட்டுல இருக்கார். அப்போ அந்த சந்திரனுடைய அமைப்பு அங்க எடுத்துக்கணும். அப்போ சந்திரன்கிறது காலச்சக்கரத்துக்கு 4 குடையவர், தாய்மையான உணர்வு, அதே சேவையான உணர்வு. அப்போ இந்த சேவை, தாய்மை இதெல்லாம் இருக்கக்கூடியது எங்க இருக்கும்? ஹாஸ்பிட்டல்ல இருக்கும், ஹாஸ்பிட்டல்ல இருக்கும். அப்போ ஹாஸ்பிட்டல் யூனிஃபார்ம் என்ன? ஒயிட். அப்போ அங்க பார்க்க அந்த சந்திரனை பார்க்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் மிதுன வீட்டிலிருந்து தனுசு வீட்டை பார்க்கிறார். அப்ப வெள்ளைக்குண்டான அதிபதி பார்க்கிறார். அப்ப யூனிஃபார்ம், அப்ப வெள்ளை யூனிஃபார்ம். அப்ப அந்த வெள்ளை யூனிஃபார்ம் அத குரு பார்க்கிறாரு. நீச்ச குரு செவ்வாயை, நீச்ச செவ்வாயை பார்க்கிறார். நீச்ச குரு நீச்ச செவ்வாயை பார்க்கிறார். கெட்டவன் கெட்டில் கிட்டு ராஜயோகங்கிற மாதிரி அந்த இடத்துல மருத்துவ படிப்பு வருது. ஏன்னா சுக்கிரன் வெள்ளை ஆடை, சூரியன் செவ்வாய் யூனிஃபார்ம், சந்திரன் அந்த தாய்மை சேவை உணர்வு அப்படிங்கிற அமைப்பு. அப்போ இவர் வந்து டாக்டரா இருக்கிறார் அப்படின்னு நான் டாக்டரா இருக்கிறாருங்களான்னு கேட்டேன். ஆமாங்க டாக்டரா இருக்கிறாரு, கரெக்ட். அப்ப அந்த லக்னாதிபதி 12ல போய் உட்காந்துருக்கார் சூரியன் வீட்டுல. லக்னாதிபதி லக்னத்துக்கு 12இல் இருப்பதால் வெளிநாட்டில் டாக்டரா இருக்கிறாரான்னு கேட்டேன். ஏன்னா புதன் தான் வைத்தியர், அப்போ வெளிநாட்டு வைத்தியர். அப்ப அந்த டாக்டர்ல MBBS, MD, MS அப்படிங்கிற மாதிரி உயர் லெவல்ல போயிட்டே இருந்தாரா அப்படின்னு. ஆமா ஆமா, உயர் லெவல்ல போய் 4-5 பட்டமெல்லாம் வாங்கியிருக்காரு, இப்ப மெயின் சர்ஜனா இருக்கார் அப்படின்னு. அப்ப அந்த குரு பாக்குறதுனால வயிறு சம்பந்தப்பட்ட சர்ஜனாவும் இருப்பார் அப்படின்னு. ஆமா எல்லா இதுவும் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ ஒரு நீச்சன் நீச்சனை பார்த்து அங்க சூரியன் செவ்வாய் இருந்தாலும் அந்த வீட்டுக்கு அதிபதி யார்? தாய்மை உணர்வு உள்ளவனா? அந்த இடம் எது எதுக்கு சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறத வச்சு அவங்களோட தொழிலை எடுக்க முடியும். அதுக்கு தான் இந்த பதிவு. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.